இதுக்கு அடுத்தது 1989ல அந்த இடத்தை வந்து முழுமையான கோயிலினுடைய இடமாக அறிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு தொடுக்கிறாங்க அந்த பக்தர்களுடைய சார்புல. 1989ல அடுத்த ஒரு வழக்கு பைசாபாத்தினுடைய நீதிமன்றத்துல தொடுக்கிறாங்க. இப்படி பல்வேறு வழக்குகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. அப்ப என்ன ஆகுது, இது அயோத்தி இந்த இடம் சம்பந்தமான பல வழக்குகள் வரும்போது உயர்நீதிமன்றம் ஒரு ஆணை போடுது. என்னன்னா, இந்த அயோத்தி சம்பந்தமான அத்தனை வழக்குகளும் அலகாபாத்தினுடைய உயர்நீதிமன்றம், அந்த லக்னோவினுடைய கிளை, அலகாபாத் உயர்நீதிமன்றத்தினுடைய லக்னோ கிளைக்கு வந்து மாற்றம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இதுக்காக வந்து 3 நீதிபதிகள் அடங்கிய ஒரு அமர்வு, அலகாபாத்தினுடைய நீதிமன்றத்துல ஒரு அமர்வு பெஞ்ச், ட்ரிபிள் பெஞ்சுன்னு சொல்லுவாங்க, 3 நீதிபதிகள் அடங்கிய அந்த அமர்வுக்கு வந்து 1989ல இந்த வழக்கு வந்து மாற்றப்படுகிறது. எல்லா வழக்குகளுமே அந்த 3 நீதிபதிகளுடைய அமர்வுக்கு மாற்றப்படுகிறது. அதே போல 1989ல அக்டோபர் மாசம் 30ஆம் தேதி அந்த கட்டடத்தினுடைய உச்சியில வந்து ஒரு காவி கொடி ஏற்றப்படுகிறது. அது ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்துகிறது, மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அது அப்ப உத்தரப்பிரதேசத்துல முலாயம் சிங் யாதவ் அவர்களுடைய அரசு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்ப வந்து பெரிய கரசேவை போல ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது. எப்படியாவது அந்த இடத்தை மீட்க வேண்டும் என்று சொல்லி இந்துக்கள் தொடர்ந்து போராடுகிறார்கள். கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட ஹிந்துக்கள் அந்த போராட்டத்திலே சுட்டு வீழ்த்தப்படுகிறார். முலாயம் சிங் அரசால் வந்து படுகொலை செய்யப்படுகிறார்கள். இது நாடு முழுவதும் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையில் 1991ல முழுமையான இடத்தை, அந்த சர்ச்சைக்குரிய ராம ஜென்ம பூமியினுடைய இடம் சொல்லக்கூடிய 2.77 ஏக்கர், அந்த 2.75 ஏக்கர் நிலத்தை முழுமையா ஊபி அரசு வந்து அதை கையகப்படுத்துறாங்க. அந்த ஊபி அரசு கையகப்படுத்தின இது அரசு நிலம் அப்படின்னு சொல்லி உத்தரப்பிரதேசனுடைய அரசாங்கம் கையகப்படுத்தி அதுக்கு எதிராக ஒரு நீதிமன்றத்துல, அலகாபாத்தினுடைய உயர் நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடரப்பட்டது. அதுல என்ன இது பண்றது அப்படின்னாக்கா, இந்த அரசே வந்து இந்த இடத்த வச்சிருக்கலாம், அரசு வந்து கையகப்படுத்தினது சரிதான், அரசாங்கமே இந்த இடத்த வச்சுக்கலாம், ஆனா அதுல எந்த விதமான கட்டுமானங்களும் மேற்கொண்டு ஏற்படுத்தக்கூடாது அப்படிங்கிற சூழ்நிலையில 1991ல உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுக்குது. ஸோ 1991ல இந்த 2.77 ஏக்கர் நிலமும் பிரச்சனைக்குரிய அந்த ஒட்டுமொத்த இடமும் அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டிற்குள்ளாக போகிறது. அதை உயர்நீதிமன்றமும் அனுமதிக்கிறது. அனுமதிச்சு என்ன சொல்றாங்கன்னா, மேற்கொண்டு எந்த கட்டுமானமும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஆனா வந்து 1986ல போட்ட அந்த உத்தரவு, உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவு, அந்த பூட்டுகள் எல்லாம் அகற்றப்பட்டு வழிபாடு செய்யலாம், அதுல எந்த மாற்றமும் இல்லை. அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இடம் மட்டும் வருது. இதுக்கிடையில டிசம்பர் 6 1992 நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த கட்டிடம், பாபரனுடைய கட்டடம், இந்த தேசத்தினுடைய மக்களால் மிகுந்த எழுச்சியோடு அந்த கட்டணம் வந்து தகர்க்கப்படுகிறது, முழுமையாக நீக்கப்படுகிறது. இது பெரிய அளவுல நாடு முழுவதும் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது 1992ல.